Praise the Lord.
Praise the Lord.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
தேவனாகிய கர்த்தர் நம்மை மட்டும் நடத்தி வருகிற அன்பின் தயவுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம்.
Let us praise the Lord because He has protected us.
எல்லா விதமான நாச மோசத்துக்கும் விலக்கி பாதுகாத்து வருகிற அன்பின் தயவுக்காய் அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us praise the Lord because He has kept us safe from all evil.
Amen. Hallelujah.
Hallelujah.
இன்றைய நாளுடைய ANUTHINA MANNAவை நம்ம தியானிக்கலாம்.
Today let us learn about the ANUTHINA MANNA.
எபிரெயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
Hebrews chapter ten verse twenty-five.
எபிரெயர் பத்து இருபத்தி ஐந்து.
Hebrews chapter ten verse twenty-five.
சபை கூடி வருதலே சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
For forsaking the assembly of ourselves together, as it is a manner of some, but exhorting one another, and so much more the more as you see the day approaching.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே,
All you are hearing this, God's children,
நாம் சபை கூடி வருதலை விட்டுவிடாமல் நாம் ஆளு ஸ்தோத்திரம் தேவனை ஆராதிப்பதில் தவறாமல் நம்ம கலந்து கொள்ள வேண்டும்.
we have to not, we should not forsake the assembling of ourselves together as if it is the manner of some.
அல்ல ஸ்தோத்திரம். நிறைய பேர் சபை கூடி வருதலை விட்டு விடுகிறார்கள்.
Some forsake the assembly of uh, ourselves together.
அவர்களை பார்த்துதான் ஆவியானவர் சொல்லுகிறார்,
For them the Lord is saying,
நீங்கள் சபை ஆராதனை விட்டு விடாமல்
not forsaking the assembly of together,
ஒருவருக்கொருவர் நம் புத்தி சொல்ல வேண்டும்.
but exhorting one another.
Amen. Hallelujah.
Hallelujah.
நாளானது சமீபத்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ.
And so much the more as you see the day approaching.
நாளானது என்பது கர்த்தருடைய வருகையை குறிக்கிறது.
Uh, the day means the Lord's coming.
ஆமென். கர்த்தருடைய வருகையை நம்ம எவ்வளவாய் சீக்கிரமாய் பார்க்கிறோமோ
As we are seeing the day approaching,
அவ்வளவுக்கு அதிகமாய் நம்ம என்ன செய்யணும்? புத்தி சொல்ல வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது.
that from till that time we have to exhort one another.
Praise the Lord. Hallelujah.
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 நமக்கு எதற்கும் அல்ல ஸ்தோத்திரம் அடுத்தவர்களை குறை கூறுவதற்கோ அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கோ நமக்கு நேரங்கள் கிடையாது.
We should not uh, we should not say it, uh, say it, say about one another. It is not our duty.
அல்ல ஸ்தோத்திரம். தேவனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய பிள்ளைகளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும்.
We should wait until the Lord's coming.
ஆமென். அவருடைய வருகை சமீபமாக இருக்கிறபடியினால் நாம் நாளுக்கு நாள் புத்தி சொல்ல வேண்டும்.
Uh, as the day is approaching, we should exhort one another.
ஸ்தோத்திரம். இருபத்தி ஆறாம் வசனம் இவ்வாறாய் சொல்லுகிறது, சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல்.
twenty-six is saying like this: For if we sin willfully after we have perceived the knowledge of the truth, there are no longer remains a sacrifice for sin.
ஆமா, இருபத்தி ஏழு சொன்ன நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர் பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பற்றி கோபாக்கினையுமே இருக்கும்.
But a certain fearful expectation uh, of judgment and fiery indignation which will devour the adversaries.
ஆமென். சத்தியத்தை நம்ம அறிந்த பின்பு மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால்
If we sin willfully after we have received the knowledge of the truth,
அது பாவங்கள் நிமித்தம் வேறொரு பலி இனி செலுத்தப்பட முடியாது.
then there will be no longer remain a sacrifice for sin.
அதனால வேதம் சொல்லுகிறது, சபை கூடி வருதலை நாம் விட்டுவிடக் கூடாது என்று.
So that is why the word of God is saying we should not forsake the assembling of ourselves together.
சடை சபை கூடி வருதல் ஒரு சடங்காச்சாரமாய் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது.
We should not follow as a, uh, as a simply way.
நடுக்கத்தோடும் பயத்தோடும் அவருடைய சமூகத்திலே நம்ம ஆராதிக்க கடந்து வர வேண்டும்.
We have to go before Him and worship with fear and trembling.
ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக மட்டும் அங்கு வந்து தே- தேவனுடைய சமூகத்தில் நம்ம இருந்து மாயாஜாலம் பண்ணிவிட்டு போகக்கூடாது.
We should not go. Uh, we should not go. We should not ask God only with when we have help or any trouble.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளை,
All you are hearing this, God's children,
நாம் எப்படி தேவ சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்கிறோம் என்பதை இன்று நாம் சோதித்து பார்க்க வேண்டும்.
we have to look at ourselves. How are we doing? Uh, going to the church?
ஆமென். ஸ்தோத்திரம். மாயாஜாலமாய் நம்ம போய் கொண்டிருந்தோம் என்றால் இன்று தேவனுடைய சமூகத்துல மன்னிப்பு கேட்டு மனப்பூர்வமா அவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும்.
If we are going in a wrong way, for ask the Lord to forgive you all.
Amen. Hallelujah. அவர் சபை கூடி வருவதில் விட்டு விடாதபடி நாம் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லி தேவ சபையிலே ஆத்துமாக்களை நாம் ஆதாயப்படுத்துவோம்.
Hallelujah.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
Not forsaking the assembly of ourselves together as it is the manner of some, but we should exhort together, exhort one another till the Lord's coming.
Amen. Praise the Lord. ஜெபிப்போமா?
Let us close our eyes and pray. Our Heavenly Father, we thank you for this wonderful day.
Hallelujah.
We thank you for this service gift.
Praise the Lord. ஸ்தோத்திரம்.
It gives us joy, the space to give portion the power to pray and thank you for love. May we be happy with all things we have, Lord. Please, Lord, please. Lord, uh, Lord, as we uh, assemble ourselves one and, and one another, Lord, please help us uh, and guide us as your day is near. Please help us to exhort one another. If anybody is not do, uh, is doing the right way, please help them, help them or him or her to correct the mistake and go come daily to your church, Lord. I pray in the name of Jesus. Amen.
ஆமென். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சபை கூடி வருதலை விட்டு விடாதபடி ஒரு ஒரு புத்தி சொல்லி உம்முடைய மந்தையில சேர்க்க எங்களை கிருபை தாரும். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய மனதிலும் நீர் பேசுவீராக. யாரெல்லாம் சபைக்கு போகாமல் கர்த்தாவே இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அப்பா உம்முடைய நம்ம சமூகத்தை விட தூரமா இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லோரும் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை ஆராதிக்க நீர் கிருபை பாராட்டி. இதை இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்திய தேசத்தில் உலக நாடுகளில் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மனதிலும் நீர் பேச வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, Amen.
Amen.
God bless you. Hallelujah.
God bless you. Hallelujah.
Praise the Lord.